அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் ஆபாச படம் பார்த்தால் ஆபத்து, வெளிநாட்டவர்களுடைய லிஸ்ட் ஏர்போர்ட்டில் ரெடியாக உள்ளது. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து சாஹல் அப்ளிகேஷன் இன்று முதல் வேலை செய்யாது. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அனைத்து டிரான்சாக்ஷன்கள் ரத்து, விசா ரினிவல், புது விசா இப்படி எதுவும் எடுக்க முடியாது. வாஜித் முஷ்கில. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய மிக முக்கிய செயலியான சாஹல் அப்ளிகேஷன் இன்று வெள்ளிக்கிழமை சரியாக 12:15 மணி முதல் தற்காலிகமாக அதன் சேவையை நிறுத்தப்படும் என அமைச்சரவையின் செய்தி தொடர்பாளர் யூசுப் அல் காசிம் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். தொழில்நுட்ப குழு விரைவில் சாஹல் அப்ளிகேஷன் ஏற்பட்டுள்ள பிரச்சனையை சரி செய்து விரைவில் புதிய அப்டேட்டுடன் சாஹல் அப்ளிகேஷன் செயல்படும் என யூசுப் அல் காசிம் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். 3 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்ட இந்த சாஹல் அப்ளிகேஷனில் 2.3 மில்லியன் யூசர்கள் இருக்கிறார்கள். மேலும் 60 மில்லியன் பரிவர்த்தனைகள் இந்த அப்ளிகேஷனில் செய்யப்பட்டுள்ளதாக புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. அடுத்த தகவல், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. அதாவது குவைத்தில் ஆபாச படம் பார்த்தால் குவைத் ஏர்போர்ட்ல போலீஸ் பிடிக்குமான்னு கேட்டிருந்தாங்க. அதாவது குவைத், சவுதி, துபாய் ஆகிய அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஆபாச படம் பார்ப்பது, மொபைல் கேலரியில் ஆபாச படம் வைத்திருப்பது என்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். அதுபோல ஆபாச வீடியோக்கள் அரபு நாடுகளில் கூகுள்லையும் வராது. ஆனால் சில பேர் என்ன செய்யறாங்கன்னா VPN use பண்ணி ஆபாச படங்களை பார்க்குறாங்க. இப்படி VPN use செய்வது சட்டப்படி குற்றமாகும். அதுபோல ஆபாச படம் பார்த்தால் ஏர்போர்ட்டில் வச்சு கைது செய்யப்படுவார்கள் என இதுவரைக்கும் எந்த தகவலும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை. ஆனால் உங்கள் ஸ்மார்ட் போனில் ஆபாச படங்கள் இருப்பதை தப்பி தவறி உங்கள் ஸ்பான்சரான பாபாவோ மாமாவோ பார்த்தால் அவ்வளோதாங்க, உங்கள் மேல் உள்ள ஒரு நல்ல அபிப்பிராயம் போயிடும். கடைசியில் உங்கள் நிலைமை ரொம்ப கஷ்டமாயிடும். உங்களை வீட்டு வேலைக்கு வச்சுக்க மாட்டாங்க. உடனே ஃப்ளைட் ஏற்றி ஊருக்கு அனுப்பிடுவாங்க. ஊருக்கு அனுப்புனா பரவாயில்லைங்க, தேவையில்லாமல் ஏதாவது கேஸை போட்டு ஜெயிலில் போட்டால் அவ்வளோதான். அதனால குவைத்துக்கு போகணுமா, வேலை செஞ்சமா இருங்க. தேவையில்லாத கெட்ட ஃப்ரெண்ட்ஸுடன் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையை பாழாக்கி கொள்ளாதீர்கள். குவைத்தி வீடுகளில் கத்தாமாவுடன் சிலிமிஷம் செய்த பல டிரைவர்கள் இப்போ குவைத் ஜெயிலில் தான் இருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையும் போச்சு, அவங்கள நம்பி ஊரில் இருக்கிறவங்க வாழ்க்கையும் போச்சு. அதனால் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி குவைத்தி வீட்டில் வேலை செஞ்சால் வேலை செய்யுங்க, இல்லைனா குவைத்தே தேவை கிடையாது, ஊருக்கு வந்துடுங்க. மனசில் பட்டதை சொன்ன தப்பாக இருந்தால் மன்னிக்கவும். அடுத்த தகவல், பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்க தவறியவர்களின் அனைத்து விதமான டிரான்சாக்ஷன்களும் இடைநிறுத்தப்படும் என உள்துறை அமைச்சகம் கடைசியாக ஒரு முறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது குவைத்திகளுக்கான கடைசி நாள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 30ஆம் தேதி வரை. அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து பயோமெட்ரிக் எடுக்காத குவைத்திகளின் சிவில் ஐடி கார்டுகள் பிளாக் செய்யப்படும். அவர்களால் எந்தவித டிரான்சாக்ஷனும் செய்ய முடியாது. ஹவுஸ் டிரைவர், ஹத்தமா இப்படி யாருக்கும் விசா எடுக்க முடியாது, விசா ரினியூவலும் செய்ய முடியாது என டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அதாவது 360 மால், அவென்யூஸ் மால், அல் குத் மாலில் உள்ள பயோமெட்ரிக் சென்டர்கள் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் மூடப்படும். அக்டோபர் 1ஆம் தேதிக்கு பிறகு பயோமெட்ரிக் எடுக்க வேண்டுமென்றால் அதற்கு பல கட்டுப்பாடுகள் உள்ளது. த கிரிமினல் இன்வெஸ்டிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு நேரடியாக சென்று தான் பயோமெட்ரிக் எடுக்க முடியும். அதனால இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் இருக்க உடனடியாக பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்துக் கொள்ளுங்கள். வெளிநாட்டவர்களுக்கான கடைசி நாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31ஆம் தேதி என்பது குறிப்பிடத்தக்கது. இதுல இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்று 12:15 மணி முதல் சாஹல் அப்ளிகேஷன் வேலை செய்யாது, தொழில்நுட்ப பிரச்சனை ஏற்பட்டுள்ளது என்று உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
சேஹல் ஆப்பில் தான் அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு பயோமெட்ரிக் எடுக்க போகணும். அப்போ சேஹல் ஆப்பை வேலை செய்யவில்லை என்றால் எப்படி பயோமெட்ரிக் எடுப்பது என்பதுதான் பலரது கேள்வியாக உள்ளது. இந்த வீடியோ பார்க்குற யாரெல்லாம் பயோமெட்ரிக் ப்ராசஸை முடித்து விட்டீர்கள், யாரெல்லாம் இன்னும் முடிக்கவில்லை என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு குவைத் 15,500 ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை 25 குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் 23,000 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி 31 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் 16,200 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் 25 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் 18,500 ரூபாய்க்கு எத்தியாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் 25 குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் 98 குவைத் தினாருக்கு ஜசீரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு 41 குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு 273 ரூபாய் 20 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு 995 ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முல்லா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 25 தினார் 401 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 23 தினார் 293 ஃபில்ஸாக உள்ளது. அடுத்து நேற்று கமெண்ட் பாக்ஸில் நம்ம சப்ஸ்கிரைபர் டவுட் கேட்டிருந்தாருங்க. அதாவது குவைத்திலேருந்து வரும்போது எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு. ஆண்கள் பார்த்தீங்கன்னா 10 கிராம் வரைக்கும் கொண்டு வரலாம். பெண்கள் வந்து 20 கிராம் வரைக்கும் கொண்டு வரலாம். இதுதான் லிமிட்டு. இதுக்கு மேலே கொண்டு வருவதென்றால் கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.